திரை இசையில் மக்களுக்கு மகிழ்வூட்டி வழிகாட்டியவர்கள் வாழ்ந்த கவிஞர்களா வாழும் கவிஞர்களா? ரொம்ப அற்புதமான தலைப்பு. அது இந்த வேலூர்ல பேசுறது, அது இந்த கோட்டை மைதானத்தில். இந்த மைதானத்துக்குள்ள நுழைஞ்சோன்னே எங்களுக்கு ஒரு வீரமும் ஒரு இருமாப்பும் இந்த மைதானத்துக்குள்ள வந்தோன்னே வருவதற்கு காரணம், இன்னைக்கு லியோனி சுதந்திரமா இந்த மேடையில பேசுறேன்னா இந்த வேலூர் கோட்டையில் நடைபெற்ற முதல் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த வேலூர் சிப்பாய் கழகத்தில் ஈடுபட்ட அந்த வீரர்களுடைய தியாகம்தான் இன்னைக்கு நாம் எல்லாம் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு வழிவமைத்து கொடுத்தது இந்த வேலூர் மண் தான். அதனால இந்த வேலூருக்கு இந்தியாவே கடமைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீரம் செறிந்த ஒரு மாவட்டம் இந்த வேலூர் மாவட்டம். அதனால மேடையில பேசும் பொழுது நீங்க எல்லாம் ரொம்ப அமைதியா உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு பயமா இருக்கு. ஏதோ தியானத்துக்கு வந்த மாதிரி அந்த மாதிரிலாம் நீங்க உட்காரக்கூடாதுங்கிறதுக்காக தான் தலைப்பே ரொம்ப ஜனரஞ்சகமா இன்னைக்கு எடுத்திருக்கிறோம். ரொம்ப அருமையாக ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் நிறைந்த ஊர் இந்த வேலூர். அதனாலதான் திரை இசையில் மகிழ்வூட்டி வழிகாட்டுபவர்கள் வாழ்ந்த கவிஞர்களா வாழும் கவிஞர்களா? உலகத்திலேயே நமது செவி செல்வத்திற்காக பாட்டு எழுதிய ஒரு கவிஞர் நமது தெய்வ புலவன் திருவள்ளுவரை தவிர உலகத்துல வேற எந்த கவிஞனும் கிடையாது. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நம்ம சம்பாதிக்கிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் உயர்ந்த செல்வம் எது என்று சொன்னால் நம்ம காதுல கேட்டு அனுபவிக்கிற அந்த செவி செல்வம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வம். அதனாலதான் வள்ளுவர் கண் செல்வம்னு சொல்லல, வாய் செல்வம்னு சொல்லல, மூக்கு செல்வம்னு சொல்லல, கை செல்வம்னு சொல்லல, அல்லது பல்லு செல்வம்னு சொல்லல, வாய் செல்வம்னு சொல்லல, செவி செல்வம்னு ஏன் சொன்னார் அப்படின்னா, காதால் கேட்டு ரசிக்கின்ற அந்த ரசனை அதுதான் உலகத்தில் மிகப்பெரிய ரசனை. கேட்பார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் அப்படின்னார். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என்னன்னார். காதால கேட்டு அனுபவிக்கிற அந்த ரசனை இல்லாத மக்கள் இந்த உலகத்துல செத்து போங்கடாங்கிறார். யாரு? வள்ளுவர். செத்துரு. ஒரு ஜோக்கை கேட்டு சிரிக்க முடியலையா, செத்துருங்கிற.
சிரிக்க முடியலன்னு ஒரு ஆள் இருக்கான்னா அவனுக்கும் அவனால பிரயோஜனம் இல்லை, அவனால இந்த உலகத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. அவன் இந்த உலகத்தையே நிம்மதி இல்லாம ஆக்குறவன் யாருன்னா இந்த சிரிக்காம இருந்துட்டே இருக்கான் பார்த்தீங்களா, இவன் தான் ரொம்ப டேஞ்சரான ஆள். வீட்டில் இருக்கிற பெண்கள்ல 3 வகை இருப்பாங்க. கணவர் திட்டுவாரு, ஏ போடி அப்படிங்கிறார். சில பெண்கள், ஆமா என்ன போடி, பொம்பளைனா உனக்கு அவ்வளவு இலக்காரமா, என்ன அப்படி கத்திட்டு இருக்க, பேசாம இரு அப்படின்னு சில பேர் எதிர்த்து பேசுவாங்க. இது ஒரு ரகம். ரெண்டாவது ரகம் ஒண்ணு இருக்கும். ஏ என்னடி அப்படின்னு திட்டுறாரு. என்ன பேசுறாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது. இது ரெண்டாவது ரகம். அவன் பைத்தியம் பிடிச்சி நிற்பான், இப்படியே என்ன சொல்றானே புரியலையே. மூணாவது ஒரு ரகம் இருக்கான், உன்னையெல்லாம் நான் வெட்டாம விட மாட்டேன்டே அப்படின்னு திட்டுவான், கண்ட மணிக்கு திட்டுவான். பேசாம இருந்தா இதுதான் ரொம்ப டேஞ்சரான ஆளு. புருஷனை எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொண்டு விடாது. பெண்கள்னா எங்க அமுதா மேடம் மாதிரி நல்லா பேசணும், தைரியமா பேசணும். பேசுவதற்கென்றே பிறப்பக்க உருவாக்கப்பட்ட உறுப்பு தான் இந்த வாய். அதனால்தான் அன்னைக்கு இருந்த பெண்களுக்கு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு 4 குணங்கள் வச்சிருந்தாங்க. பெண்கள்னா பயப்படணும் ஃபர்ஸ்ட். அம்மா என்ன அப்படின்னா தான் பொம்பளை பிள்ளைய நல்லா வளர்த்துருக்காங்க, அருமையா பயப்படுது. அதுக்கடுத்து மடம், அறிவே இருக்கக்கூடாது. வேலூர் கோட்டை அதனுடைய வரலாறு தெரியுமா? கோட்டையே தெரியாது, அப்புறம் வரலாறுக்கு நான் எங்க வர்றது? ஆக்சிலியம் காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்கு தெரியுமா? முதல்ல காலேஜ்னா என்னன்னு சொல்லுங்க, அப்புறம் ஆக்சிலியம் காலேஜை பத்தி சொல்றேன். வேலூரோட கலெக்டர் யாருன்னு தெரியுமா? கலெக்டர் முதல்ல இருக்காரா இல்லையானே தெரியாதுன்னு. இப்படி பேசினா தான் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்காங்க, உலகமே தெரியாம அப்புறாணி பிள்ளையா வளர்த்துருக்காங்க. மடம். மூணாவது நாணம், தொட்டதுக்கெல்லாம் வைக்கப்படணும். இந்த சேலை உனக்கு நல்லா அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னா தான் ஆஹா எப்படி வெக்கப்படுது பாரு அப்படின்னு. இது மூணாவது குணம். நாலாவது தான் ரொம்ப மோசமான குணம், பயிர்ப்பு. ஏதாவது தெரிஞ்சிருந்தா கூட தெரியாத மாதிரி நடிக்கணுமா.
வேலூர் கோட்டையோட வரலாறு என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டா தெரிஞ்சா கூட அதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த மரம் என்ன மரம்னு தெரியுமான்னு வேப்ப மரத்தை காமிச்சா அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கணும். வேப்ப மரம் கூட தெரியாம வீட்டுல பூட்டி பூட்டி வளர்த்துருக்காங்களே, தங்கமான புள்ள. அப்படிலாம் வளர்த்திருந்தா எங்க சகோதரி சுஜாதா ஆனந்தகுமார் இன்னைக்கு மேயர் கவுனை போட்டுட்டு அந்த மாநகர மன்றத்தை இன்னைக்கு நடத்த முடியுமா? அதனாலதான் அன்னைக்கு இருந்த காலங்கள் மாறி இன்னைக்கு பெண்கள் வந்து துணிச்சலாக எல்லா விதமான வேலைகளையும் செய்ய பழகி இருக்கிறார். அதனால அருமையான பட்டிமன்றம். மகிழ்வூட்டி வழிகாட்டுபவர்கள் வாழ்ந்த கவிஞர்களா வாழும் கவிஞர்களா? வாழ்ந்த கவிஞர்கள்னா எதுல இருந்து ஆரம்பிக்கணும் தெரியுமா? பாபநாசம் சிவன் ஒரு கவிஞர் இருந்தார். அவர் தான் முத முதல்ல தியாகராஜ பாகவதற்கு பாட்டு எழுதினவர். சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து சுப்பிரமணிய சாமி உன்னை மறந்த, இது அவர் எழுதினது. வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ, வதனமே சந்திர பிம்பமோ. ஏதாவது விளங்குச்சா? இதுதான் ஒரு காலத்துல இதை பாடிதான் லவ் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்க ஒரு பெரியவர் இருந்தா லியோனிய தியாகராஜ பாகவதர் பாட்டு, ஏன்னா அதை பாடிதான் அவர் கிளவிய லவ் பண்ணியிருப்பார். வதனமே சந்திர பிம்பமோ, இதை எழுதுனது பாபநாச சிவன். அதுக்கப்புறம் பல கவிஞர்கள் இருந்தாங்க. தஞ்சை ராமையாதாஸ்னு ஒரு கவிஞர் அன்னைக்கு இருந்த பெண்களுக்காண்டியே எழுதியிருக்கார். கண்டால் கொல்லும் விஷமாம் கட்டழகு மங்கையரை நாம் கொண்டாடி தெரியாமல் குருடானது காலம். பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே, வீண் பெருமை பேசி சிறுமை காட்டும் பெண்களை நம்பாதே. இந்த பாட்டை பாடணும்னு ஒருத்தர் ஆஹா உண்மை அன்னைக்கு எப்படி பாடியிருக்காங்க பாரு அப்படின்னு. அதே தஞ்சையார் ராமதாசு அடே அப்பா, ஏறாத மலைதனிலே ஜோரான கௌதாரி ரெண்டு தாராளமாய் இங்கே வந்து ததுங்கினத்தும் தாளம் போடுதையா, ஏறாத மலைதனிலே ஜோரான கௌதாரி ரெண்டு தாராளமா இங்கே வந்து ததிங்கின தொம் தாழம் போடு தையா, இதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஒரு கிராமிய பாட்டுல இருந்து 4 வரி எடுத்து போட்டார். தாம் தீகி திமி தந்த கோனாரே, தீம் தீகி திமி திந்த கோனாரே, ஆனந்த கோனாரே அறிவு கெட்டு தான் போனாரே. தமிழ்நாட்டில் இருக்க கோனாருங்க பூரா கொதிச்சு எழுந்துட்டாங்க. ஆனந்த கோனாரே அறிவு கெட்டுத்தான் போனாரேன்னு எங்க ஜாதியை பத்தி நீ எப்படி எழுதலாம் அப்படின்னு சங்கம் வச்சு போராடி அந்த கவிஞர் மன்னிப்பு கேட்டார். நாட்டுப்புற பாட்டிலிருந்து தெரியாம எடுத்து எழுதிட்டேன், அது உங்களுடைய ஜாதியை குறிப்பிட்டு நான் எழுதி என்று நீங்கள் வேதனைப்பட்டால் மன்னித்துக் கொள்ளுங்கள். ஒரு கவிஞர் பாட்டை எவ்வளவு நுட்பமா அன்னைக்கு கவனிச்சிருக்காங்க பாருங்க, அதுக்காக சொல்றேன் நான். அப்படி பாடின தஞ்சை ராமையாதாஸ் தொடங்கி உயிரோடு இல்லாத எல்லா கவிஞர்களையும் எடுத்துட்டு வர போறாங்க. கவிஞர் வாலி, கவியரசு கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, மருதகாசி, KT Santhanam, அண்மையில் மறைந்த கவிஞர் நா முத்துக்குமார் உள்ளிட்ட எல்லா கவிஞர்களையும் பற்றி பேச 2 பேச்சாளர்கள். வாழ்ந்த கவிஞர்களே அப்படிங்கிற அணிக்கு தலைமையேற்று பேச வந்திருப்பவர் முனைவர் விஜயகுமார். எஸ்ஏ கலை மற்றும் அறிவியல் கலைக்கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ரொம்ப கோவப்பட்டு பேசுவார் எல்லா விஷயத்தையும். சில பேர் மேடையில் பேசினாலே கோபமாக தான் பேசுவாங்க. வணக்கம் சொல்றது கூட, அன்பார்ந்த பெரியவர்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கத்தை ஏயா இந்த பாடு அப்படி சொன்னா தான் அவர்களுக்கு பேசின மாதிரி இருக்கும். வாங்கன்றத கூட வாங்க உக்காருங்க, நான் இன்னும் 2 நாள் கழிச்சு கூட வாரேன்யா. கூப்பிடுறப்ப ஏயா இவ்வளவு கோபமா கூப்பிடுற அப்படின்னு. வாங்கங்கிறத கூப்பிடுறதுக்குன்னே ஒரு மெத்தட் இருக்கு. ஆனா நம்ம விஜயகுமார் மேடையில ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னா ஃபுல் ஸ்விங்கு தான். அப்படி அற்புதமாக பேசக்கூடிய அருமையான பேச்சாளர். இவரிடம் படித்த மாணவர்கள் 2 பேர் தான் உலக செஸ் சாம்பியன்களாக வலம் வந்தவர் பிரக்யானந்தா, வைஷாலி. 2 பேருக்கும் வாத்தியார். அப்பனா எப்படியாப்பட்ட வாத்தியார்னு பார்த்துக்குங்க, நல்ல வாத்தியார். என்கிட்ட படிச்சவங்க எல்லாம் உங்ககிட்ட போய் தெரியாம படிச்சிட்டேன் சார் அப்படிம்பாங்க. என்னன்னா என் கிளாஸ் பயங்கர ஜாலியா இருக்கும். ஒரு ஆக்சிஜன் தயாரித்தல நடத்தினா கூட ஜாலியா நடத்துவேன் நான். ஆக்சிஜன் அப்படிங்கிறத இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேப் இருக்கு பள்ளிக்கூடத்துல. நாங்க படிக்கிறப்ப லேப்னா என்னன்னே தெரியாது. நான் வாத்தியாரா இருக்கிற பள்ளிக்கூடத்துல கூட லேப் வந்து எப்பயோ பின்னாடி தான் வந்துச்சு. ஆனா அந்த ஆக்சிஜனை மக்களுக்கு, மாணவர்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? ஆக்சிஜன் என்பது குளிர்ந்த வாயு, கார்பன் டை ஆக்சைடு என்பது வெப்பமான வாயு. எப்படி சரிங்க சார் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவேன் நான். வாயை நல்லா அப்படி ஊன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னு ஊதுங்க, வாய் சூடா இருக்கும். அப்படின்னு உறிஞ்சுங்க, வாய் கூலா இருக்கும். அப்ப உள்ளே செல்லும் வாயு குளிர்ச்சியாக இருப்பது ஆக்சிஜன், வெளியே செல்லும் வாயு வெப்பமாக இருக்கிறது கார்பன் டை ஆக்சைடு. முடிஞ்சா லேபே தேவையில்லை. இப்படித்தான் நாங்க நடத்துறோம். அப்படியே வாயிலேயே லேபை கொண்டு வந்து அடர்த்தி எப்படி நடத்துறது? அடர்த்தி, அதுதான் அடர்த்தி. சொல்ல முடியாது. ஒரு பயலை கீழே உட்கார வச்சு அரை கிலோ கல்லு அதை எடுத்து ஒரு 10 அடி உயரத்துல இருந்து இப்ப உன் மண்டையில நான் போட போறேன் சார், அடிபட்டுரும் சார். அதே அரை கிலோ அழுக்கு துணி அதை எடுத்து 10 அடி உயரத்துல இருந்து மண்டையில போடுறேன், பேசாம இருக்கேன். ரெண்டு அரை கிலோ தான். ஏன்டா துணியை போடுறப்ப பேசாம இருந்த, கல்லை போடுறப்ப கத்துன? அது அடிபடும் சார். இதுக்கு பேர் தாண்டா அடர்த்தி. இப்படித்தான் நாங்க நடத்தினோம் பாடம். ஏன் கேட்குறீங்க? இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேப் வந்துருச்சு பள்ளிக்கூடத்துக்கு. அது மாதிரி பேராசிரியர் விஜயகுமார் வாழ்ந்த கவிஞர். அவரோடு இணைந்து பேசி பாடி இந்த அரங்கமே கொஞ்ச நேரத்துல ஒரு இசை கானத்தால் கலங்க போகிறது. அது வேற யாரும் இல்லை, நம்ம தேவகோட்டை ராஜன் என்ற ஒரு மாபெரும் இசை கலைஞன். உண்மையிலே வேலூர்காரங்க இன்னைக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படி பாடுவார். மைக்கே இல்லாம கூட பாகாயத்திலிருந்து சைக்கிள் எடுத்துட்டு வந்துருவாங்க. யாரோ ஒருத்தர் அந்த போடு போட்டுக்கிட்டு இருக்காரு, பாட்டை கேட்போம்டா அப்படின்ட்டு முதல் பாட்டுக்கு பாகாயத்திலிருந்து வருவேன், ரெண்டாவது பாட்டுக்கு காட்பாடியிலிருந்து சைக்கிள் எடுத்துட்டு வந்துருவாங்க. அப்படி பாடக்கூடிய அவர் உங்களுடைய நூலகத்துறையை சேர்ந்தவர். தேவகோட்டை மாவட்ட அரசு நூலகத்தில் நூலகராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். வாழும் கவிஞர்களே என்ற அணியில் பேசுவதற்கு என்னமோ வேலூர்ல பொண்ணு பார்க்க வந்த மாதிரி வேட்டியும் சட்டையும் பார்த்தீங்களா? மகன் கல்யாண வயசுல இருக்கான், ஆனா வேட்டி சட்டையை பாருங்க. ஏதோ முன்ன எடுத்ததான், அதை ஏன் வேலூருக்கு கட்டிட்டு வந்தீங்க? நானே பாருங்க ஒரு காட்டன் வேட்டியை தான் கட்டிட்டு வந்திருக்கேன். நல்ல பட்டு வேஷ்டி பட்டு சட்டை மேட்சா அருமையா பேசுவாரு, பாடுவாரு. எப்படிப்பட்ட புது பாட்டுக்கும் பயங்கரமா விளக்கம் கொடுக்கிற ஆற்றல் அவர்கிட்ட தான் இருக்கு. லாலாக்கு டோல் டோப்பிமா, கண்ணே கங்கம்மா, இடுப்பை சுத்தி திருப்பி பாரம்மா. இதுக்கு பொழிப்புரை எழுதி நோட்ஸ் போட்ட ஒரு பேச்சாளர் இவர் தான். லாலாக்கு டோல் டப்பிமா, லாலாக்கு டோல் டொப்பிமா, கண்ணே கங்கம்மா, இடுப்பை சுத்தி திருப்பி பாரம்மா. இதுக்கு விளக்கம் சொன்னார். லாலா என்றால் அல்வா சுடும் இடம், டோல் என்றால் அடுப்பு, டப்பி என்றால் மாவு வைக்கும் டப்பா. இதில் அல்வா சுட்டு கொண்டிருக்கும் கங்கம்மா என்ற பெண்ணே, உன் இடுப்பை அடிக்கடி திருப்பிப்பார், ஏனென்றால் அடுப்பிலிருந்து உன் சேலையில் தீப்பிடித்து விடும். அதனால்தான் சமூக அக்கறையுடன் லாலாக்கு டோல் டொப்பிமா கங்கம்மா ஓ இடுப்பை சுத்தி திருப்பி பாரம்மா என்று கவிஞர் எழுதினார். கவிஞர் வாலி கதறி அழுதுட்டார். சத்தியமா நான் இப்படிலாம் நினைச்சு எழுதவே இல்லடா, உங்க ஆள் தான்டா ரூமை போட்டு இப்படி சிந்திச்சு சிந்திச்சு எல்லா பாட்டுக்கும் விளக்கத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி பேசக்கூடிய ஆற்றல் மிக்க நல்ல பேச்சாளர் கவிஞர் இனியவன். அவருடைய உண்மையான பேரு டேவிட் கேப்ரியல். தமிழ் மேடைக்காக இனியவன் என்று மாற்றிக்கொண்டார். அந்த பக்கம் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க சைலண்டா, எங்கள் அருமை சகோதரி வேதநாயகி, முனைவர் வேதநாயகி, தளபதி விநாயகம் திருத்தணி கல்லூரியில கல்லூரி முதல்வர், பிரின்சிபல். நாளைக்கு போனாக்க அவர்கிட்ட லீவு கேட்க ஒரு 10 பேர் வெளியே நின்றுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம டீம்ல அவங்க பேச வந்திருக்காங்க. அவங்க சாதாரண ஆங்கிலத்திலேயோ தமிழ் துறையிலேயோ PhD பட்டம் பெறவில்லை. காமர்ஸ் வணிகவியல் துறையில் டாக்டர் பட்டம் பெற்றவர். ரொம்ப அருமையா பேசுவாங்க. 4 பேரும் ரொம்ப அழகா பேசுறதுக்கு வந்திருக்காங்க. அருமையா கேட்டுட்டு இருக்கீங்க. இப்பதான் அரங்கம் செட் ஆயிருக்கு. வேலூர்காரங்கன்னு என்ன கொக்கா, மற்ற ஊரோட எங்க ஊரை கம்பேர் பண்ணாத, நாங்க எப்பயுமே வித்தியாசமானவர்கள் என்பதை காட்டி கொண்டிருக்கக்கூடிய வேலூர் ரசிகர்களை மீண்டும் பணிவோடு நான் வணங்கி, வழிகாட்டி மகிழ்வூட்டுபவர்கள் வாழும் கவிஞர்களே என்ற அணியை துவங்கி, எப்பயுமே பெண்களுக்குத்தான் முன்னுரிமை தர வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர் பெண், DRO பெண், மேயர் பெண், CDO பெண், பேச்சாளர் இன்னைக்கு கிடைச்ச பெண். அதனால முதலில் முனைவர் வேதநாயகி அவர்களை வாழும் கவிஞர்களே என்ற அணியை துவங்கி வைத்து பேச உங்கள் பலத்த கரவொலியோடு மேடைக்கு அழைக்கின்றேன்.